அண்மை செய்தி, நெல்லையில் மருத்துவ கழிவுகளை கொட்டிய விவகாரம் தொடர்பாக தற்போது போலீசார் கேரளா விரைந்துள்ளனர். அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நெல்லையில் மருத்துவ கழிவுகள் கொட்டிய விவகாரம் தொடர்பாக தற்போது போலீசார் கேரளம் விரைந்துள்ளனர். சேலத்தை சேர்ந்தவரை திருவனந்தபுரம் மண்டல புற்றுநோய் மையத்திற்கு அழைத்து சென்று போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நெல்லையிலிருந்து செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் செல்வராஜ், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
ஆஹ் நிச்சயமாக வர்ணியா, நெல்லை மாவட்டத்தில் பேட்டை அருகே உள்ள கோடகநல்லூர், பழவூர், கொண்டாநகரம், சீதப்பற்பநல்லூர், முக்கூடல், அரியநாயபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் குறிப்பா பத்து இடங்களுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து கேரள மாநிலத்தில் உள்ள புற்றுநோய் மண்டல மருத்துவமனையிலிருந்து கழிவுகள் அனைத்தும் இந்த பகுதியில் குவியல் குவியலாக கொட்டப்பட்டுள்ளதாக நிலையில இந்த விஷயம் தொடர்பாக ஏற்கனவே தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் என்பது உடனடியாக இங்கு உள்ள கழிவுகளை மூன்று நாட்களுக்குள் அகற்றப்பட வேண்டும் என தீர்ப்பாயம் என்பது தந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் இந்த விஷயம் சம்பந்தமாக நேற்று கேரளா மாநிலத்திலிருந்து பத்துக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் நேரடியாக வந்து தங்களுடைய ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். ஆனால் தங்கள் ஆய்வில் வந்து இது கேரளாவில் உள்ள மருத்துவ கழிவுகள் பாதிக்கப்படக்கூடிய கழிவுகள் இல்லை என அவர் தெரிவித்த போதிலும் மாவட்ட நிர்வாகம் என்பது மிக கடுமையாக தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளது. அந்த இடங்களில் புற்றுநோய்க்கான காலாவதியான மருந்து மாத்திரைகள் உள்ளிட்டவைகளும் ஏற்கனவே புற்றுநோய் நோயாளிகள் பயன்படுத்திய தங்களுடைய அந்த அவரோட உடைகள் உள்ளிட்ட பல்வேறு கழிவுகள் இந்த பகுதியில் கொட்டப்பட்டதன் காரணமாக நெல்லை மாவட்டம் பேட்டை உள்ள சுத்தமல்லி காவல் நிலையத்தில் ஏற்கனவே இது இந்த விஷயம் சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்து இரண்டு பேரை கைது செய்தனர். மேலும் நெல்லை மாவட்டத்தில் வந்து தற்போது சுத்தமல்லி காவல் நிலையத்தில் மூன்று வழக்குகளும், அதே போல வந்து முக்கூடல் மற்றும் சீதபற்பநல்லூர் காவல் நிலையத்தில் தலா ஒரு வழக்குகளும், ஆக மொத்தம் ஐந்து வழக்குகள் நெல்லை மாவட்டத்தில் தற்போது பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் இந்த வழக்கு தொடர்பாக இது பல்வேறு ஏஜென்ட்டுகள் வந்து இது போன்ற அந்த கழிவுகளை வந்து கொட்டப்படுவது தொடர்பாக தெரிய வந்துள்ளது. சேலத்தை சேர்ந்த ஒருவர் தற்போது வந்து நெல்லை போலீசார் வந்து அவரை வந்து பிடித்துள்ளார்கள். அவர்களை அவரை நேரடியாக கேரளாவில் உள்ள புற்றுநோய் மண்டல அலுவலகத்திற்கு அனுப்பி அனுப்பியுள்ளனர். நேரடியாக அவர் அழைத்து சென்று அங்கே இருந்து எங்கே இருந்து அவர் நேரடியாக யாரிடமிருந்து இது போன்ற கழிவுகளை கொண்டு வருகிறார் என்பது தொடர்பாக விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் இந்த விஷயத்தில் புளியரை பகுதியைச் சேர்ந்த மேலும் இரண்டு பேர், ஏன்னா அவர்களா அங்குள்ள செக் போஸ்டில் நேரடியாக பேசி அங்கிருந்து நேரடியாக இந்த கழிவுகளை கொண்டு வருவது தொடர்பாகவும் தற்போது காவல்துறையினருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல் என்பது கிடைத்துள்ளது. புளியரை பகுதியில் பகுதியைச் சேர்ந்தவர்கள் இரண்டு பேர் இந்த விஷயத்தில் த தலையிட்டதாகவும் அவர்கள் அங்கு செங்கோட்டை மற்றும் புளியரை உள்ள உள்ள பகுதிகளில் வந்து எந்தெந்த பகுதியில் வாகன சோதனை வாகன தணிக்கை இருக்கிறதோ அந்த பகுதியில் நேரடியாக சென்று இந்த லாரிகளை மட்டும் விட சொன்னதாகவும் ஒரு நெல்லை மாவட்ட நிர்வாகம் ஒரு தகவல் கிடைத்துள்ளது. அதன்படியும் காவல்துறை அவரிடமும் விசாரணை நடத்துவதற்காக முடிவு செய்துள்ளார்கள். இதன் பிறகு இது செயின் போல பலர் தங்களுடைய இது போன்ற குப்பைகளை கொட்டுவதில் வந்து தொடர்பு இருக்கலாம் என கூறப்படுகிறது. அவர்கள் அனைவருமே இந்த விசாரணை வளையத்துக்குள் உட்படுத்தப்படுவார்கள் என்ற நெல்லை மாவட்ட காவல்துறை என்பது தெரிவித்துள்ளது. வர்ணியா.
செல்வராஜ், விவரங்களுக்கு நன்றி.